ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டை நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, ஒரு ரிசைடிங் ஏரியாவை நீங்கள் எடுத்துட்டாலும் சரிங்க, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியிலேருந்து பார்த்தீங்கன்னா NH road கிட்டேயே ஓகேங்களா, OTHAKKALMANDAPAM அப்படிங்கிற டவுன் பஞ்சாயத்து ஸ்பெஷல் டவுன் பஞ்சாயத்தாக மாறி இருக்குங்க. நெக்ஸ்ட் முனிசிபாலிட்டியாக மாறக்கூடிய ஏரியா. இந்த ஸ்பெஷல் டவுன் பஞ்சாயத்துலேயே NH ரோட்டுக்கு பக்கத்துலேயேங்க ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்லேயே 5.5 சென்ட்டு 40க்கு 60ங்கிறது எந்த ஒரு கோர்ஸும் இல்லாமல் சவுத் ஈஸ்ட் கார்னர் பிளாட்ல ஒரு வீட்டோட 2 தென்னை மரத்தோட 3 ஃபேஸ் EB லைனோட 2 தண்ணி கனெக்ஷன், சூயஸ் கனெக்ஷனும் 2 தண்ணி கனெக்ஷனோட பக்காவாக இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்கணும், NH பக்கத்துலேயே இருக்கணும். பிஸ்னஸ் டைப்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ரெசிடென்ஷியல் டைப்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பர்பஸ்க்காக நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கார்னர் வீடு தாங்க சேலுக்கு வந்திருக்கு ஓகேங்களா. இந்த கார்னர் வீடு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்தருங்க. வாசல் கேட்டு எல்லாமே கிழக்கு பார்த்து அமைச்சிருக்காங்க. இதுவும் 30 அடி ரோடு, இது எடுத்துக்கிட்டிங்கனாலும் 30 அடி ரோடு ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வியூ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பில்டிங் தாங்க, ஏறக்குறைய ஒரு 18-19 வருஷம் இருக்கும் பில்டிங் கட்டி ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கில் ஒரு வாழை இலை கம்பெனி தான் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களும் ஒரு கமர்ஷியல் பர்பஸ் தான் வந்து வாடகைக்கே விட்டுருக்காங்க ஓகேங்களா. மேலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளேயே 2 தென்னை மரங்க, 1 2 ரெண்டுமே நல்லா காய்ப்போடு இருக்கக்கூடியதுங்க. சூயஸ் தண்ணி கனெக்ஷன் 2 இருக்குது. உள்ள நான் இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் ஓகேங்களா. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபேஸ் தாங்க ஃப்ரண்ட் ஃபேஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆன உடனே சைடில் பாருங்க, உங்களுக்கு வந்து EB வந்து 3 ஃபேஸ் லைனுங்க. ஸோ அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். EBயை பொறுத்தளவுக்கு 3 ஃபேஸ் லைனுங்க, பக்காவாக எடுத்து வச்சிருக்காங்க ஓகேங்களா. 3 ஃபேஸ் லைன் தான். ஸோ இப்போ வந்து வாழையில வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்காக வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. அடுத்தது நம்ம இந்த சைடு நார்த் சைடு வந்தோடனே 2 தொட்டி இருக்குங்க. தண்ணி கனெக்ஷன் 2 இருக்கு. ஸோ இப்போதான் வந்து தண்ணி விட்டுருக்காங்க, நல்ல தண்ணி வந்து வந்துட்டு இருக்கு ஓகேங்களா. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன், நல்ல தண்ணி வந்துட்டு இருக்குங்க. 2 சூயஸ் தண்ணி கனெக்ஷன் இருக்கு. தென்னை மரம் அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி தான் காப்பு பார்த்துக்கோங்க. இங்கிருந்து காமிக்கிறேன், தெரியும் நினைக்கிறேங்க. காப்பு நல்லாவே பிடிச்சிருக்குங்க. ஸோ 2 ரூமுங்க. இதில் நான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிடுறேன். என்ட்ரானோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலுங்க, எல்லாமே மொசைக் தாங்க சரிங்களா. பில்டிங் பழைய பில்டிங், ஆனால் நல்ல ஹெவிங்க, ஹெவியாக இருக்கக்கூடிய பில்டிங் தான் ஓகேங்களா. அந்த காலத்தில் எப்படி கட்டுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு பெட்ரூம்ங்க. இவ்வளோ வெயில்லையும் பாருங்களேன், குளுகுளுன்னு தாங்க இருக்குது. ஸோ கிச்சனும் பெரிய கிச்சன் தாங்க, 10க்கு 10ங்கிற மாதிரி கிச்சனு. அடுத்தது 10க்கு 11 அந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. ஸோ இது வந்து 1 BHK type. Bathroom வந்து அவுட்டரில் தாங்க இருக்குது இந்த வீட்டுக்கு.
ஸோ நெக்ஸ்ட் இந்த சைடு வந்துட்டீங்கன்னா ஒரு ஹாலுங்க. ஒரு ஹாலு, இந்த ஹால்ல இருந்து ஒரு கிச்சன் மட்டுங்க. ஓகேங்களா? ஒரு கிச்சன்னு. இதில் அவுட்ரு, இந்த வீட்டுக்கான அவுட்டரில் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. சைடில் சேஃப்டி டோர் மாதிரி வச்சு இந்த டாய்லெட்டுங்க. அந்த வீடு பார்த்தோம் இல்லைங்களா, 1 BHK type, அதுக்கு இந்த டாய்லெட். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்குதுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு மேலெல்லாம் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ சைடில் வந்து ஒரு எம்எஸ்ல வந்து உங்களுக்கு ஸ்டேர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வந்து சிமெண்ட் ஷீட் தான் போட்டிருக்காங்க. சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. அந்த வாழை இலையெல்லாம் இருந்தது இல்லைங்களா, சிமெண்ட் ஷீட்டு கீழே எம்எஸ் ஸ்டேரு. நம்ம மேலே ஏறணும்னா நம்ம பார்த்துக்கலாங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதுதாங்க வியூ. ஓகேங்களா? இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வியூ. இதுதான் வந்து நமக்கு மேலே வியூ. ஸோ இது பார்க்கும்போது எப்படி தெரியுது நமக்கு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த பில்டிங் தனியாக கட்டியிருக்கிறதாவும் மேபி இது எக்ஸ்டெண்ட் பண்ண மாதிரி தெரியுது. ஓகேங்களா? மேபி இதுதான் ரீசனாக இருக்கலாம். NH road பாருங்களேன், இதுதான் NH road. சரிங்களா? முன்னாடி NH road, NH ரோட்டுக்கு பக்கத்துலேயே கிழக்கு பார்த்து பக்காவாக வந்துருக்குங்க. ஸோ 5.5 சென்ட். ஓகேங்களா? இதுதான் நான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சது. சைட்லேயே உங்களுக்கு காமிச்சிடறேன். இது பாத்ரூமு, இது செட்பேக். அதாவது பின்னாடி செட்பேக் எப்படி இருக்குங்கிறது அதையும் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிடறேன். ஓகேங்களா? இது முன்னாடிங்க. ஸோ பின்னாடி செட்பேக் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்களேன். வீட்டினுடைய பின்னாடி செட்பேக்குங்க கிட்டத்தட்ட ஒரு 4 அடியே விட்டுருக்காங்க. செட்பேக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. செட்பேக்கெல்லாம் பக்காவே விட்டுருக்காங்க. அதே மாதிரி இங்கே டேங்க்கு, தண்ணி டேங்க்கும் வந்துடுது. இங்கேயும் பாருங்களேன், கீழே செட்பேக் ஃபுல்லாகவே இருக்குங்க. ஓகேங்களா? நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஓகேங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மணலில் கட்டின வீடு. குவாலிட்டி வைஸ் குறை சொல்ல முடியாதுங்க. அந்த காலத்து வீடு அந்த காலத்து வீடு தான். என்னதான் இந்த காலத்தில் எம்சாண்டில் கட்டினாலும் 4-5 வருஷத்துலேயே பெரிய பெரிய வெடிப்புகள் வந்துடும். சரிங்களா? மணலில் கட்டின வீடு அந்த காலத்தில் கட்டியிருக்காங்கனாலும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் ஸ்மார்ட்லி கட் ரோட் கமர்ஷியல் பேஸ்க்கும் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ரெசிடென்ஷியல் பேஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். ஒரு காம்ப்ளெக்ஸ் போடுறதுக்கு இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக வாங்கலாங்க, பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னா நான் நம்புறேங்க. நீங்கள் பார்த்தது வீடு வந்து பார்த்தீங்கன்னா NH ரோட்டுக்கு ரொம்பவே பக்கங்க. சரிங்களா? NH ரோட்டுக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 10 மீட்டர் இருக்கும், அவ்வளவுதான் வந்து டிஸ்டன்ஸுங்க. பின்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடுங்க. அதாவது NHல இருந்து உங்களுக்கு அரிசிப்பாளையம் போகக்கூடிய அந்த மெயின் ரோட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு வருது. ஸோ ரெண்டு சைடுமே, சவுத் சைடுமே உங்களுக்கு 30 அடி ரோடு, ஈஸ்ட் சைடும் 30 அடி ரோடு, ரெண்டு சைடும் 30 அடி ரோடு இருக்கக்கூடியது. இது ஃபியூச்சர்ல நீங்க வந்து பசங்களுக்கு நீங்கள் வாடகைக்கே விடணும்னாலும் சரிங்க, இதை அப்படியே டெமாலிஷ் பண்ணிட்டு சூப்பராக நீங்கள் வந்து கட்டி விட்டீங்க அப்படின்னா நல்ல ரெண்டல் கிடைக்குங்க. ஒரு பையனுக்கு வந்து 2500 ரூபா வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் தாராளமாக ஃபேமிலிக்கே நீங்கள் வச்சாலும் ஒரு ரூம் ஒரு 1 BHK டைப்பில் வச்சாலும் 10,000 சாலிடாக கிடைக்கக்கூடிய ஏரியா தான், ஓகேங்களா? 2 BHKன்னு வைக்கும்போது 15,000 வந்து நீங்கள் சாலிடாக வாங்கலாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஏரியாவில் தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். சுற்றிலும் பாருங்கள், ஃபுல்லாக வீடு தான். பின்னாடி பாருங்களேன், தெரியுதுங்களா? அங்கே ஒரு பாலம் தெரியும் பாருங்க. அந்த பாலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா NH ரோடுங்க. ஸ்ட்ரைட்டாக NH ரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வரோம், பக்கத்துலேயே வீடு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடு நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக நம்ம ப்ரொசீட் பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 80 lakhs சொல்கிறாரு, நெகோஷியபிள் பண்ணி தரதா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து என்ன கணக்கில் அவர் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு எதுவுமே அவர் வந்து கணக்கு போடலிங்க, ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு வந்து ஒரு 15 லட்ச ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. 15 லட்ச ரூபா அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 சென்ட் இருக்கு, சாலிடாக ஒரு 80 lakhs கேட்குறாரு. வாங்க, கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்ல ரேட்டில் நல்ல நெகோஷியபிள் நான் பண்ணி கொடுக்குறேங்க. இன்னைக்கு நீங்கள் வாங்கி போட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பக்கத்துலேயே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாதுகாப்பான இடத்துல நல்ல ஒரு ரெசிடென்ஷியலான ஏரியாவில் இந்த மாதிரி இடம் பார்த்துட்டு இருக்கீங்க. NH ரோடுக்கும் பக்கமே இருக்கணும், பஸ் ஸ்டாம்புக்கும் பக்கமே இருக்கணும், பேங்க்கு எது எடுத்துக்கிட்டாலும் ஹோட்டல் எல்லாமே பக்கத்துலேயே இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த சைட்டு உங்களுக்கு செட் ஆகுங்க. சூப்பரான ஏரியா. இப்போ இருக்கிற பில்டிங்கை நீங்கள் அப்படியே நீங்கள் வாடகைக்கு விட்டாலும் சாலிடாக 15,000 வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டிங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்தராக நம்ம என்ன ப்ரொசீடிங் லோன் போகணுமா கண்டிப்பாக போய்க்கலாம். DTCP அப்ரூவோட பக்காவாக இருக்குது, ஓகேங்களா? நன்றி மக்களே.